வணக்கம் மக்களே! இன்னைக்கும் நம்ம மார்க்கெட் ஃப்ளாட்டா தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு பதினோரு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்திருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல தான் நிஃப்டி ஃபிஃப்டி நின்னு வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டிக்கும் அதே கதை தான். இன்னைக்கு வங்கி பங்குகள் பொறுத்தவரைக்கும் லார்ஜ் கேப் பிரைவேட் வங்கி பங்குகள் மட்டும் ஓரளவு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ கொடுத்துட்டு இருக்கு. மத்தபடி எதுவுமே சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. அதுலயும் குறிப்பா கோட்டக் மஹிந்திரா பேங்க் மட்டும் ஒரு நல்ல ஏற்றத்த வந்து கொடுத்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்த கோட்டக் மஹிந்திரா பேங்க் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. அண்ட் ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி இது ரெண்டுமே பார்க்கும்போது ஃப்ளாட்டா பாசிட்டிவான ஒரு பெர்ஃபார்மன்ஸை இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கோட்டக் மஹிந்திரா பேங்க் என்ன காரணத்தினால ஏறி இருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ வேற எந்த ஒரு காரணமும் இல்லை. கியூ ஒன் பிஸ்னஸ் அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த பிஸ்னஸ் அப்டேட்டை பார்த்துட்டு கோட்டக் மஹிந்திரா பேங்க் ஏறி இருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. பட் இது மட்டுமே ரிப்போர்ட் இல்லை. ஸோ இன்னொரு ஒரு டேட்டாவும் வந்திருக்கு. அது என்ன டேட்டான்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோட்டக் மஹிந்திரா பேங்க் ரெண்டாயிரத்தி பதிமூணோ பதினாலுலையோ எம்சிஎக்ஸில் ஒரு நானூற்றி அறுபது கோடி வரைக்கான ஒரு முதலீடை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ எம்சிஎக்ஸில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு இஷ்யூ எல்லாம் வந்து போயிட்டு இருந்தது. அந்த டைமில் மிகப்பெரிய ஒரு முதலீட்டை வந்து கோட்டக் மஹிந்திரா பேங்க் போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவும் எம்சிஎக்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கோட்டக் மஹிந்திரா பேங்க் போட்ட பணம் பதினஞ்சு மடங்கு வளர்ச்சியை கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த டைமில் போட்டது வெறும் பத்து வருஷம் தான் கணக்குன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. பத்து வருஷத்தில் பதினஞ்சு மடங்கு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கோட்டக் மஹிந்திரா பேங்க் சம்பாரிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவங்க போட்ட நானூற்றி அறுபது சம்திங் கோடி பார்த்தீங்கன்னா இப்போது ஆறாயிரத்தி ஐநூறு கோடியோ ஆறாயிரத்தி எட்நூறு கோடி அளவுக்கோ வந்து வளர்ந்துருக்கு. ஸோ இது ஒரு பெரிய பங்களிக்கும். மேபி இவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இப்போதைக்கு வந்து மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. அப்படி புக் பண்ணாங்கன்னா ஸோ ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கரெக்டாக டைம் பார்த்து இந்த செய்தியை வந்து விட்டுருக்காங்க. ஸோ எம்சிஎக்ஸில் லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டிங்கை கோட்டக் மஹிந்திரா பேங்க் வச்சுருக்காங்க. இவங்க வாங்கும்போது ஒரு ஐநூறுரூவாவோ அறநூறுவாவோ கிட்டேயோ வாங்கியிருக்காங்க. ஆனால் அது இப்போது ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த எம்சிஎக்ஸ். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா அதில் நடந்திருக்கு. ஸோ அதில் மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் கோட்டக் மஹிந்திரா பேங்க்குக்கு கிடைச்சிருக்கு. இதுதான் இன்னைக்கு இந்த பங்கு இவ்வளோ தூரம் ஏறுவதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக வந்திருக்கு. ஸோ இந்த கோட்டக் மஹிந்திரா பேங்க் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வரும்போது கன்சிடர் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேலான ஒரு ரிட்டனும் நமக்கு இந்த வங்கி பங்குல வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு இஷ்யூ வந்தது. அருமையான ஒரு லார்ஜ் கேப் வங்கி பங்கு நல்ல ஒரு அட்ராக்டிவான ரேட்ல கிடைக்கும் போது அந்த இடத்துல நம்ம வந்து தயக்கமே காட்டலை. ஸோ டக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ள குதிச்சு கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம பெஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கேற்ற பலனை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்னுமே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் பொறுத்த வரைக்கும் ஐசிஐசிஐ மட்டும்தான் ப்ரைஸ் டு புக் மூணுக்கு மேலே இருக்குது. இதே கோட்டக் மகேந்திரா பார்க்கும்போது ஒரு டூ பாயிண்ட் எயிட் கிட்ட இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்க்கும்போது ஒரு டூ பாயிண்ட் நைன் கிட்ட இருக்குது. ஸோ இன்னும் கூட வந்து இதில் ஒரு ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் ரிசல்ட் எல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வருவதற்கான சான்சஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பட் நமக்கு நல்ல ரேட்டில் கிடச்சிது, அதனால் நம்ம கன்சிடர் பண்ணோம். ஸோ அந்த டைமில் சின்ன சின்ன வங்கிகள் எல்லாம் போய் தொடர்ந்து அக்யூமுலேட் ஆவரேஜ் பண்ணாமல் ஸோ வெயிட் பண்ணி பொறுமையாக லார்ஜ் கேப் வங்கி பங்குகளை நம்ம பிடிச்சதே மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் வந்து பார்க்குறேன். இப்போ போர்ட்ஃபோலியோவும் நல்லா செழிப்பாக இருக்கும். போர்ட்ஃபோலியோலையும் ரிஸ்க் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு குறைஞ்சிருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ எத்தனை பேர் இன்னும் வந்து கோட்டக் மகேந்திரா பேங்க்கை கைவசம் வச்சிருக்கீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆஃப் the quantity வந்து கோட்டக் மகேந்திரா பேங்க்கில் ஹோல்டு பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு half of the quantity Kotak Mahindra பேங்க்கில் நான் விற்றேன். ஸோ பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கேன். பரவாயில்ல, ஒரு நல்ல ரிட்டர்னை தான் இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் Pharma செக்டர் பங்குகளில் ஒரு நல்ல இறக்கம் இருந்தது. ஜைடஸ் ஒரு மூணு சதவீதம், டாக்டர் ரெட்டி ஒரு ரெண்டரை சதவீதம், ஆரோ ஃபார்மால கிட்டத்தட்ட நாலு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. வழக்கம் போல் வேற எந்த ஒரு செய்தியும் இல்லை, டேரிஃப் தான். ஸோ சும்மா அப்பப்போ பார்த்தீங்கன்னா டேரிஃப் டேரிஃப் அப்படின்ட்டு இந்த Pharma பங்குகளை கீழே இறக்கிட்டு வந்து இருக்காங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எப்படி நமக்கு தெரிஞ்சிடும். ஒன்று இன்னைக்கு நைட்டு வந்து சொல்லிடுவாங்க, அப்படி இல்லைன்னா நாளைக்கு என்ன மாதிரி இருக்க போகுது இந்த டீல், டேரிஃப் டீல் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ஒரு கிளியரான ஒரு வியூ கிடைக்கும். திரும்ப மேபி இந்த மாதிரி ஒரு தூங்கி எந்திரிச்சோடனே இல்லை இது சரியில்லை, நாங்கள் வந்து திரும்ப மாற்ற போகிறோம் அப்படின்னு ஏதாச்சும் மாற்றினா தான் உண்டு. மாற்றுறதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப வந்து பொறுமையாகவே நம்ம இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பயணிப்போம். இது ஒன்று தான் பிரச்சனை அப்படின்ட்டு இல்லை. ஸோ பல பிரச்சனைகள் எதிர்பார்க்காத டைமில் மார்க்கெட்டில் வரலாம் அப்படிங்கிறத ரீசன்ட் டேஸில் நண்பர்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாமே எப்போவுமே ஸ்மூத்தாக போகாது, அதை மட்டும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. எப்போவுமே வாங்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பங்கு எந்த பங்குமே இல்லை, அதையும் வந்து மைண்டில் வச்சுட்டு ஸோ ஒரு பெட்டர் ப்ரைஸ் வரும்போது மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ கசகசன்னு சும்மா தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தால் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் உங்களை வெயிட் பண்ண வைக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். சில பேர் வந்து ஆர்கியூ பண்ணலாம், நான் பத்து வருஷம் லாங் டேர்ம் முதலீட்டாளர் அப்படின்ட்டு. ஸோ பத்து வருஷம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அசால்ட்டாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் சொல்லிட்டு இருக்காங்க. இடையில ஒரு ஒரு வருஷம் பர்ஃபார்ம் பண்ண பண்ணாமல் போனாலே தாங்க மாட்டாங்க பல பேரும். இதில் பத்து வருஷம் லாபமே கொடுக்காம போச்சுன்னா உங்கள் லைஃப்பில் பாதி ஒரு காவாசி நாள் கிட்ட போயிருச்சு. இப்போ ஆவரேஜாக ஒரு ஐம்பது வருஷம் நம்ம இருப்போம் அப்படின்னு நினச்சாலும் பத்து வருஷங்கிறது ஒரு பெரிய ஒரு டைம் லைனாக தான் நான் பார்க்குறேன். அந்த டைமில் பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும். ஸோ எங்கேயும் எதுலையும் அவசரப்படாதீங்க. இன்றைக்கி வாங்கிட்டு நான் அப்படியே உட்காந்துட்டே இருப்பேன்ட்டு உட்கார வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ நல்ல இடத்துக்கு வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டேரிஃப் காரணமாக டெக்ஸ்டைல் ஸ்டாக்கை திரும்ப வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் அகெயின் வந்து டெக்ஸ்டைல் ஸ்டாக் வந்து இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஸோ இதில் கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட், அதுக்கப்புறம் கேபிஆர் மில், ட்ரிடன்ட் போன்ற பங்குகள் நல்ல ஒரு ஒரு பெனிஃபிட் அடையுங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கு. பங்களாதேஷ்க்கு முப்பத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா டேரிஃப் போட்டிருக்காங்க. அதனால உடனே ஃபோக்கஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பங்குகள் பக்கம் வந்திருக்கு. இதில் கோகுல்தாஸுக்கு எக்ஸ்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எழுபது சதவீத ரெவன்யூ வந்து யூஎஸ் கிட்ட இருந்து வரதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம இன்வெஸ்டே இன்வெஸ்டே பண்ண வேண்டாம். ஸோ நம்ம எப்பவும் போல் பொறுமையாக இருக்கிறது தான் கரெக்டு. ஸோ இந்த மாதிரி நியூஸ் பேஸில் போய் நம்ம பீக்கில் அந்த பங்குகளை வாங்கினோன்னா கண்டிப்பாக ரிஸ்கில் மாட்டுவோங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அடுத்தது BSE. BSE பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள்லையும் ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஒரு ஆறு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கம் BSE பங்குல வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ ஒரு மூவாயிரம் ரூபா வரைக்கும் போச்சுன்னு நினைக்கிறேன். மூவாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இப்போ இறக்குறாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா நமக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் இந்த பங்கை வந்து ஏற்றுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஹைலி ரிஸ்க் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. அதனால் ஜஸ்ட் பார்க்குறதோட நான் வந்து நிறுத்திக்குவேன். என்ன ஒரு நியூஸ்னா, இப்போ இந்த ஜெயின் ஸ்ட்ரீட்டில் நடந்த சில பிரச்சனைகள் காரணமாக ஸோ ஃபியூச்சர் டெரிவேட்டிவ் வால்யூம், இந்த எஃப்ஐஐஸ் கிட்டேருந்து வரக்கூடிய வால்யூம் பாதிக்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு பயம் BSE மேலே இருக்குது. அதனால் BSEயை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ BSE மட்டும் இல்லை, இந்த கேபிட்டல் மார்க்கெட் பங்கு எல்லாத்தையும் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. சிடிஎஸ்எல், அதுக்கப்புறம் ஸோ இன்னும் இந்த ஒன் வாம், த்ரீ சிக்ஸ்டி ஒன் வாம் இந்த மாதிரியான பங்குகளையும் போட்டு இன்னைக்கு டேல அடிச்சிட்டு இருக்கிறதா தான் ஒரு தகவல் நமக்கு வந்திருக்கு. அதில் அதிகப்படியான ஒரு இறக்கம் BSEல வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர் தொண்ணூத்தோரு சதவீதம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி டெரிவேட்டிவ்ஸில் எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல லாஸை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ எத்தனை பட்டாலும் இவங்கெல்லாம் வந்து திருந்த மாட்டாங்க. விட்டதை பிடிப்போம் விட்டதை பிடிப்போன்ட்டு தொடர்ந்து எஃப்ஐ இந்த எஃப் எஃப் அண்ட் ஓவில் வந்து பணத்தை போட்டுக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. ஸோ இது ஒரு போதை மாதிரி. சூது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு போதை. சரக்கு தம்மு இதெல்லாம் தாண்டி சூதுங்கிறது ரொம்பவே பெரிய ஒரு போதையாக தான் நான் வந்து பார்க்குறேன். அதுக்குள்ளே போனோன்னா அங்கேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். மேபி வெளியே வந்தாச்சுன்னா லக்கி பர்சன், நம்ம அதுக்கப்புறம் தப்பிச்சிடலாம். பட் வெளியே வராமல் கிடைக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் பணத்தையும் போட்டு விட்டதை பிடிச்சிருவோம்னு சொல்லி போனோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த ஜேன் ஸ்ட்ரீட் மாதிரியான ஆட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பணத்தை வாரி சுருட்டிட்டு அவங்க ஊருக்கு கொண்டு போயிடுவாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்ம கடமை. ஸோ இன்றைக்கி நாளைக்குன்னு லாபம் பார்க்க முயற்சி பண்ணாமல் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது பங்குகளில் போட்டுட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்தோன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அடுத்தது Titan. நேற்று தான் ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு கியூ ஒன் அப்டேட் வந்தது. இன்றைக்கி பார்த்தா கியூ ஒன் அப்டேட் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த டைட்டனை போட்டு ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கும் அடித்து கீழே இறக்கியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் வந்து ஒரு நாற்பத்தொம்போது சதவீதம் வளர்ந்துருக்கு. அதே மாதிரி லோக்கல் டொமஸ்டிக் பிஸ்னஸ் பார்க்கும்போது ஒரு பத்தொம்போது சதவீதம் வரைக்கும் வளர்ந்துருக்கு. பட் எல்லாம் கொடுத்தும் கூட நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டைட்டனை போட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ வேல்யூவேஷன் மெயினான ஒரு ரீசனாக இருக்குது. இப்போவும் ஒரு பீக்கில் இருந்து தான் Titan பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கே தவிர இன்னும் ஒரு பாட்டம்க்கெல்லாம் எந்த ஒரு கோல்டு ஜுவல்லரி பங்கும் பார்த்தீங்கன்னா போகாமல் தான் இருக்குது. கல்யாண் ஜுவல்லர்ஸும் இன்னைக்கு கீழே தான் இறங்கியிருக்கு. ஸோ பிசி ஜுவல்லர்ஸும் பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கு. பிசி ஜுவல்லர்ஸில் என்ன ஒரு செய்தினா, ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா சர்வைலன்ஸுக்கு கீழே இந்த பங்கை கொண்டு வந்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்பவே வந்து ரிஸ்க்கான ஒரு ஸ்டாக். இந்த மாதிரி ஸ்டாக்கு பக்கம் தலை வச்சு கூட படுக்கக்கூடாது. ஸோ ரொம்ப வந்து ரிஸ்க் இது. இந்த J P power, R power. So R power ஒருத்தர் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட கம்பேர் பண்றாங்க. நம்ம ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ரிலையன்ஸில் இருக்கக்கூடிய கடனை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஆர் பவருக்கும் தான் கடன் இருந்தது, ஆர் பவர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆர் பவரும் ரிலையன்ஸும் ஒன்றா? ஸோ அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் கூட ஒரு ஒன்றும் வந்து யோசிக்காமல் நம்மளை ஏதாவது ஒன்று சொல்லணும், க கருத்துக்கு எதிர்கருத்து வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எதிர்கருத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஸோ எனக்கு விஷயம் தெரியல அப்படின்னு நினச்சாலும் கூட எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நான் பண்ணுறது எனக்கு ப்ராஃபிட்டாக வரப்போகுது, அவ்வளோதானே தவிர ஸோ எல்லார்கிட்டையும் போய் இதெல்லாம் ப்ரூவ் பண்ணி உங்களை வாங்க வைக்கிறோங்கிற எந்த ஒரு ஐடியாவும் எனக்கு சுத்தமாக வந்து கிடையாது. ஸோ நான் ரிலையன்ஸில் பெட் எடுத்திருக்கேன். ஸோ ரிலையன்ஸ் ஒரு நல்ல ரிட்டர்னை எனக்கு வந்து கொடுத்துட்ருக்குங்க கொடுத்துட்ருக்கு. ஸோ ஆர் பவரையும் ரிலையன்ஸையும் கம்பேர் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்னா ஜாலியாக கம்பேர் பண்ணிட்டு இருங்க, உங்களுடைய ஒரு விருப்பம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்தியன் ஆயில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த நயாராவில் எந்த ஒரு ஸ்டேக்கும் வாங்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது நியூக்ளியர் பவரில் என்ட்ராக போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே நியூக்ளியர் பவரில் என்ட்ராக போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க சில பல வருடங்களுக்கு முன்னாடி. ஆனால் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் அதுக்கப்புறம் நடக்கலை. ஸோ இப்போ திரும்ப நியூக்ளியர் புஷ் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் ஹெவியாக வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இதில் முன்னணி நிறுவனங்கள் என்னென்னங்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம். பட் இதில் ஓஎம்சி கம்பெனியான ஐஓசிஎல் பார்த்திங்கன்னா என்ட்ரு ஆகுறாங்க. ஸோ இது ஐஓசிஎல் பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் நம்ம வந்து கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ பெட்ரோல் டீசல் எல்லாம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு கருத்து பல பேருக்கும் வந்து இருக்கலாம். பட் இப்போதைக்கு அது முடியாது. முடிஞ்சாலும் ஆல்டர்னேட்டிவ் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த மாதிரி நிறுவனங்கள் தேடிட்டு இருக்காங்க. ஸோ ஃபியூச்சர் ஹைட்ரஜன், எல்பிஜி இந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த நிறுவனங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்க போகுது. பட் இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பெட்ரோல் முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கே வர வேண்டாங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் காசு தான் அதிகமாக வந்து வித்துட்டு இருக்கே தவிர ஸோ இவி ஃபுல்லாக டாமினன்ட் பண்ணலை. இப்போ தயாரிக்கிற கார் இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு ரூல்ஸ் படி நம்ம வந்து ஓட்டலாம். ஸோ அதனால் டக்குன்னு எதுவும் வந்து மாறிடாது. அதனால் ரொம்ப வந்து நம்ம சீக்கிரமாக குயிக் ரியாக்ஷன் நம்ம பண்ணணும்னா அது தவறாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கையில் இன்னும் ஹோல்டிங்கில் தான் வச்சுருக்கேன். புதுசாக எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் ஓப்பன் ஆகலை. மேபி ஓப்பன் பண்ணுச்சுன்னா நம்ம அப்போ வந்து திரும்ப டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துருப்போம். எல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.